நாம் தினமும் நம் வண்டிக்கு ஊற்றும் பெட்ரோல், டீசல் அல்லது வீட்டில் பயன்படுத்தும் மண்ணெண்ணெய் இவை எங்கிருந்து வருகின்றன என்று எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? ஒரு கருப்பான அடர்த்தியான திரவத்திலிருந்து நம் வாழ்க்கையை இயக்கும் இந்த அத்தியாவசிய எரிபொருட்கள் எப்படி உருவாகின்றன? இது ஏதோ ஒரு மாயவித்தை போலத் தோன்றலாம், ஆனால் உண்மையில் இது அறிவியலின் அற்புதம். இந்த வீடியோவில் பூமியின் ஆழத்தில் இருந்து எடுக்கப்படும் அந்த கருப்பு திரவம் எப்படி நாம் பயன்படுத்தும் பலதரப்பட்ட எரிபொருட்களாக மாறுகிறது என்பதை சுத்திகரிப்பு ஆலைக்குள் ஒரு பயணம் மேற்கொண்டு நேரடியாக பார்க்கப் போகிறோம். இந்த ஆச்சரியமான பயணத்திற்கு நீங்கள் தயாரா? வாருங்கள், இந்த எரிபொருட்களின் ரகசியத்தை அவிழ்ப்போம். நாம் அனைவரும் பெட்ரோல் விலை ஏறிவிட்டது என்று புலம்பும் போதும், டீசல் மைலேஜ் அதிகம் தரும் என்று பேசும் போதும், இந்த எரிபொருட்கள் உண்மையில் எப்படி உருவாகின்றன என்பதைப் பற்றி ஆழமாக தெரிந்து கொள்வதில்லை. ஒருவேளை பலருக்கு இது பற்றி ஒரு மேலோட்டமான புரிதல் மட்டுமே இருக்கலாம். ஆனால் இன்று நாம் பார்க்கப் போவது கச்சா எண்ணெய் எனும் கருப்புத் தங்கம் பூமியின் ஆழத்திலிருந்து வெட்டியெடுக்கப்பட்டு நம் வாகனம் வரை வந்து சேரும் இந்த முழு பயணத்தையும். இது வெறும் ஒரு தயாரிப்பு செயல்முறை மட்டுமல்ல, கோடிக்கணக்கான ஆண்டுகளின் புவியியல் வரலாறு, அதிநவீன தொழில்நுட்பம் மற்றும் மனித குலத்தின் பேராற்றல் ஆகியவற்றின் சங்கமம். இந்த மாய உலகை நாம் ஆராயத் தொடங்கலாம். கதை தொடங்கட்டும். செக்ஷன் ஒன். கச்சா எண்ணெய் என்னும் கருப்பு தங்கம். கச்சா எண்ணெய், இதை நாம் ஏன் கருப்புத் தங்கம் என்று அழைக்கிறோம் தெரியுமா? இதன் நிறம், இதன் பொருளாதார மதிப்பு மற்றும் உலக அரசியலில் இது ஏற்படுத்தும் தாக்கம் இவையே இதற்கு காரணம். ஆனால் இது எப்படி உருவானது? பல லட்சம், ஏன் பல கோடி ஆண்டுகளுக்கு முன் பூமியில் வாழ்ந்த சிறிய கடல்வாழ் உயிரினங்கள், தாவரங்கள் மற்றும் பிற நுண்ணுயிரிகள் இறந்து கடலின் அடியில் படிந்தன. காலப்போக்கில் இந்த படிமங்கள் மீது மண், பாறைகள் என பல அடுக்குகளாக படிந்து பெரும் அழுத்தம் கொடுக்கப்பட்டது. அதே சமயம் பூமியின் மையப்பகுதியிலிருந்து வெளிப்படும் வெப்பமும் இந்த கரிமப் பொருட்களை மெதுவாகச் சமைத்தன. இந்த தீவிர அழுத்தம் மற்றும் வெப்பம் காரணமாக இந்த கரிமப் பொருட்கள் மெதுவாக வேதியியல் மாற்றமடைந்து திரவ வடிவிலான ஹைட்ரோ கார்பன் கலவையாக மாறின. இதுதான் நாம் இன்று காணும் கச்சா எண்ணெய். இது பூமியின் ஆழத்தில் சில மைல்கள் கீழே பாறை அடுக்குகளுக்கு இடையில் ஒரு கருமையான பிசுபிசுப்பான திரவமாக கிடக்கும். இதை நீங்கள் நேரடியாக பயன்படுத்த முடியாது. இதை அப்படியே ஒரு வண்டியின் டேங்கில் ஊற்றினால் அது ஓடாது. ஏன்? ஏனென்றால் கச்சா எண்ணெய் என்பது ஒரே ஒரு பொருள் அல்ல, அது பல வகை ஹைட்ரோ கார்பன்களின் ஒரு சிக்கலான கலவை. சில ஹைட்ரோ கார்பன்கள் மிகவும் லேசானவை, எளிதில் ஆவியாகக்கூடியவை.
வேறு சில மிக கனமானவை கிட்டத்தட்ட தார் போல இருக்கும். இந்த ஹைட்ரோ கார்பன்கள் ஒவ்வொன்றிற்கும் வெவ்வேறு கொதிநிலைகள் உள்ளன. இவற்றை தனித்தனியாக பிரித்தால்தான் நமக்குத் தேவையான பெட்ரோல், டீசல், மண்ணெண்ணெய் போன்றவற்றை உருவாக்க முடியும். இந்த கச்சா எண்ணெயை முதலில் பூமியின் ஆழத்திலிருந்து எடுக்க வேண்டும். இதற்குத்தான் எண்ணெய் கிணறுகள் தோண்டப்படுகின்றன. நவீன டிரில்லிங் தொழில்நுட்பங்கள் ஆயிரக்கணக்கான அடியாழத்தில் துளையிட்டு ஒரு குழாய் அமைப்பை உருவாக்குகின்றன. அதன் வழியாக பூமியின் அழுத்தத்தை பயன்படுத்தி அல்லது பம்புகள் மூலமாக இந்த கச்சா எண்ணெய் மேலே இழுக்கப்படுகிறது. இது ஒரு கருமையான மணம் மிகுந்த திரவம். இதை அப்படியே பயன்படுத்த முடியாததால் இதை சுத்திகரிப்பு ஆலைக்கு கொண்டு செல்ல வேண்டும். இந்த சுத்திகரிப்பு செயல்முறையின் முதல் மற்றும் மிக முக்கியமான படிதான் பகுதியளவு வடிகட்டுதல். செக்ஷன் டூ, பகுதியளவு வடிகட்டுதல் எனும் மாயம். இப்போது நாம் சுத்திகரிப்பு ஆலைக்குள் வந்திருக்கிறோம். இங்குதான் பகுதியளவு வடிகட்டுதல், ஃபிராக்ஷனல் டிஸ்டிலேஷன் என்ற ஒரு அற்புதம் நடக்கிறது. இது ஒரு பெரிய உயரமான கோபுரம். இதை வடிகட்டி கோபுரம் அல்லது பகுதியளவு வடிகட்டுதல் கோபுரம் என்று அழைப்பார்கள். கச்சா எண்ணெயை அப்படியே இந்த கோபுரத்திற்குள் செலுத்த முடியாது. முதலில் அதை சுமார் நானூறு டிகிரி செல்சியஸ் வரை மிக அதிக வெப்பநிலைக்கு சூடாக்க வேண்டும். இந்த வெப்பநிலையில் கச்சா எண்ணெயில் உள்ள பெரும்பாலான ஹைட்ரோ கார்பன்கள் நீராவியாக மாறிவிடும். இந்த நீராவியாக்கப்பட்ட கச்சா எண்ணெய் வடிகட்டி கோபுரத்தின் அடிப்பகுதி வழியாக உள்ளே செலுத்தப்படுகிறது. இந்த கோபுரம் உள்ளே பல அடுக்குகளாக பிரிக்கப்பட்டிருக்கும். இவற்றை ட்ரேக்கள் அல்லது தட்டுகள் என்பார்கள். கோபுரத்தின் அடிப்பகுதியில் வெப்பநிலை மிக அதிகமாக இருக்கும். மேலும் மேலே செல்லச் செல்ல வெப்பநிலை படிப்படியாக குறையும். இதுதான் இந்த செயல்முறையின் முக்கிய அம்சம். நீராவி கோபுரத்தின் உள்ளே மேலே எழும்பும்போது வெவ்வேறு உயரங்களில் வெவ்வேறு வெப்பநிலையை சந்திக்கும். மேல் பகுதி கோபுரத்தின் உச்சியில் வெப்பநிலை மிகக் குறைவாக இருக்கும். இங்கு மிக லேசான ஹைட்ரோ கார்பன்கள், அதாவது மிகக் குறைந்த கொதிநிலை கொண்டவை, குளிர்ந்து திரவமாக மாறும். இவைதான் பெட்ரோலியம் வாயுக்கள், எல்பிஜி மற்றும் பெட்ரோல். பெட்ரோல் என்பது பெரும்பாலும் சி ஃபைவ் முதல் சி டென் வரையிலான கார்பன் அணுகளைக் கொண்ட ஹைட்ரோகார்பன்களின் கலவை. அதாவது ஒரு கார்பன் சங்கிலியில் ஐந்து முதல் பதினேழு கார்பன் அணுக்கள் இருக்கும். இவை மிக எளிதில் ஆவியாகவும், எனவேதான் இவை கோபுரத்தின் உச்சியில் சேகரிக்கப்படுகின்றன.
நடுப்பகுதி. கோபுரத்தின் நடுப்பகுதியில் வெப்பநிலை மிதமாக இருக்கும். இங்கு பெட்ரோலை விடச் சற்று கனமான, ஆனால் டீசலை விட லேசான ஹைட்ரோ கார்பன்கள் திரவமாகும். இதுதான் மண்ணெண்ணெய். மண்ணெண்ணெய் பொதுவாக சி டென் முதல் சி சினாய் வரையிலான கார்பன் அணுகளைக் கொண்ட ஹைட்ரோ கார்பன்களை கொண்டிருக்கும். இதைவிடச் சற்று கீழே டீசல் திரவமாகும். டீசலில் சி டுவெல் முதல் சி அறுபது வரையிலான கார்பன் அணுகளைக் கொண்ட ஹைட்ரோ கார்பன்கள் இருக்கும். இவை மண்ணெண்ணெயை விட கனமானவை, ஆனால் பெட்ரோல் போல எளிதில் ஆவியாகாது. கீழ்ப்பகுதி. கோபுரத்தின் அடியில் வெப்பநிலை மிக அதிகமாக இருக்கும். இங்கு மிக கனமான ஹைட்ரோ கார்பன்கள் மட்டுமே திரவமாகவோ அல்லது பிசுபிசுப்பான திரவமாகவோ இருக்கும். இவைதான் எரிபொருள் எண்ணெய், ஃபியூவல் ஆயில், மசகு எண்ணெய், லூப்ரிகேட்டிங் ஆயில் மற்றும் பிட்டுமென் பிட்டுமன் சாலைகள் அமைக்கப் பயன்படும் தார் போன்றவை. இந்த ஹைட்ரோ கார்பன்கள் மிக நீண்ட கார்பன் சங்கிலிகளைக் கொண்டிருக்கும். சில சமயங்களில் இருபதுக்கும் மேற்பட்ட கார்பன் அணுக்களைக் கொண்டிருக்கும். இந்த பிரிப்பு ஒரு மாயம் போல தோன்றினாலும் இது முழுக்க முழுக்க அறிவியல்தான். ஒவ்வொரு ஹைட்ரோகார்பனுக்கும் தனித்தனி கொதிநிலை இருக்கிறது. உதாரணமாக, பெட்ரோலில் உள்ள ஹைட்ரோகார்பன்கள் சுமார் த டெக்ஸி முதல் இருநூறு டெக்ஸி வரை கொதிக்கும். டீசலில் உள்ளவை இருநூறு டெக்ஸி முதல் நூற்றி எழுபது வரை கொதிக்கும். மண்ணெண்ணெய் சுமார் நூற்றி ஐம்பத்தேழு முதல் மூன்று டிகிரி வரை கொதிக்கும். இந்த கொதிநிலை வேறுபாடுகளை பயன்படுத்திதான் இந்த கோபுரத்தில் அவை வெவ்வேறு உயரங்களில் குளிர்ந்து திரவமாகி பிரிக்கப்படுகின்றன. இதனால்தான் ஒரே ஒரு கச்சா எண்ணெயிலிருந்து பலவிதமான மதிப்புமிக்க பொருட்கள் கிடைக்கின்றன. இந்த செயல்முறைதான் நவீன எரிபொருள் உற்பத்திக்கு அடிப்படையாக அமைகிறது. செக்ஷன் த்ரீ சுத்திகரிப்பு மற்றும் ஹைட்ரோ ட்ரீட்மெண்ட். பகுதியளவு வடிகட்டுதல் முடிந்ததும் நமக்கு கிடைத்த பெட்ரோல், டீசல், மண்ணெண்ணெய் போன்ற எரிபொருட்கள் இன்னும் முழுமையாக பயன்படுத்த தயாராக இல்லை. ஏன்? ஏனென்றால் கச்சா எண்ணெயில் சல்பர், கந்தகம், நைட்ரஜன், ஆக்சிஜன் போன்ற பல அசுத்தங்கள் இயற்கையாகவே கலந்திருக்கும். இந்த அசுத்தங்கள், குறிப்பாக சல்பர், சுத்திகரிக்கப்படாத எரிபொருளில் இருந்தால் அது பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இயந்திர பாதிப்பு. சல்பர் எரிபொருளுடன் சேர்ந்து எரியும் போது சல்பர் டை ஆக்சைடு போன்ற வாயுக்களை உருவாக்கும். இவை இயந்திரத்தின் பாகங்களை அரித்து அதன் ஆயுளை குறைக்கும். சுற்றுச்சூழல் மாசுபாடு. சல்பர் டை ஆக்சைடு எஸ்ஓ டூ காற்றில் கலந்து அமில மழைக்கு காரணமாகிறது. இது சுவாசிப்பதற்கும் ஆபத்தானது.
எரிபொருள் தரம் குறைதல். இந்த அசுத்தங்கள் எரிபொருளின் செயல்திறனை பாதிக்கும். இந்த அசுத்தங்களை நீக்கி எரிபொருளின் தரத்தை உயர்த்தத்தான் சுத்திகரிப்பு செயல்முறைகள் தேவைப்படுகின்றன. இதில் மிகவும் முக்கியமான ஒரு செயல்முறைதான் hydro treatment. Hydro treatment hydro treatment என்பது ஒரு வேதியியல் செயல்முறை. இதில் பகுதியளவு வடிகட்டப்பட்ட எரிபொருளை ஹைட்ரோஜன் வாயுவுடன் சேர்த்து ஒரு வினையூக்கி கேட்டலிஸ்ட் முன்னிலையில் அதிக அழுத்தம் மற்றும் அதிக வெப்பநிலையில் சூடாக்குகிறார்கள். இந்தச் சூழலில் எரிபொருளில் உள்ள சல்பர், நைட்ரஜன் போன்ற அசுத்தங்கள் ஹைட்ரோஜனுடன் வினைபுரிந்து ஹைட்ரஜன் சல்பைட் H two S மற்றும் அம்மோனியா N H three போன்ற வாயுக்களாக மாறுகின்றன. இந்த வாயுக்களை எளிதாக பிரித்தெடுத்து அகற்ற முடியும். இந்த ஹைட்ரோ ட்ரீட்மெண்ட் செயல்முறையின் முக்கிய நன்மைகள் என்னவென்றால், சல்பர் குறைப்பு. இது எரிபொருளில் உள்ள சல்பர் அளவை மிக கணிசமாக குறைக்கிறது. எரிபொருள் தரம் உயர்வு. எரிபொருளின் ஸ்திரத்தன்மை ஸ்டெபிலிட்டி மற்றும் எரிப்புத்தன்மை கம்பஸ்ஷன் குவாலிட்டி மேம்படுகிறது. குறைந்த மாசுபாடு. சல்பர் இல்லாததால் வாகனங்களிலிருந்து வெளியேறும் புகையில் சல்பர் டை ஆக்சைடு இருக்காது. இது சுற்றுச்சூழல் மாசுபாட்டை கணிசமாக குறைக்கிறது. இன்று நாம் பயன்படுத்தும் பி எஸ் சிக்ஸ் தரத்திலான பெட்ரோல் மற்றும் டீசல் அனைத்தும் இந்த ஹைட்ரோ ட்ரீட்மெண்ட் மற்றும் பிற மேம்பட்ட சுத்திகரிப்பு செயல்முறைகள் வழியாகவே வருகின்றன. இதன் விளைவாக நம் வாகனங்கள் குறைந்த புகையை வெளியேற்றுகின்றன, இயந்திரங்களின் ஆயுள் அதிகரிக்கிறது, மேலும் காற்று மாசுபாடும் குறைகிறது. இந்த சுத்திகரிப்பு செயல்முறைகள்தான் கச்சா எண்ணெயிலிருந்து எடுக்கப்படும் மூலப்பொருட்களை நம் அன்றாட பயன்பாட்டிற்கான உயர்தர எரிபொருட்களாக மாற்றுகின்றன. Section four petrol versus diesel versus மண்ணெண்ணெய். இப்போது பெட்ரோல், டீசல், மண்ணெண்ணெய் இவை மூன்றும் ஒரே கச்சா எண்ணெயிலிருந்து வந்தாலும் அவற்றின் பயன்பாடுகளும் பண்புகளும் எப்படி வேறுபடுகின்றன என்பதை பார்ப்போம். இந்த வேறுபாடுகளுக்கு அடிப்படை காரணம் அவற்றின் ஹைட்ரோகார்பன் சங்கிலியின் நீளம் மற்றும் கொதிநிலைதான் என்பதை நாம் ஏற்கனவே பார்த்தோம். பெட்ரோல் பெட்ரோல் கார்பன் சங்கிலி சி ஃபைவ் சி டுவெல் வரையிலான குறுகிய கார்பன் சங்கிலிகளை கொண்டது. கொதிநிலை சுமார் முப்பது டிகிரி முதல் இருநூறு டிகிரி வரை. மிகக் குறைந்த கொதிநிலை கொண்டது, எளிதில் ஆவியாகும். பண்புகள்: மிக லேசானது, எளிதில் எரியக்கூடியது, அதிக ஆவியாகும் தன்மை கொண்டது. பயன்பாடு: கார்கள், மோட்டார் சைக்கிள்கள், ஸ்கூட்டர்கள் போன்ற சிறிய மற்றும் இலகுரக வாகனங்களில் முக்கிய எரிபொருளாக பயன்படுத்தப்படுகிறது. இதன் எளிதில் எரியும் தன்மை ஸ்பார்க் பிளக் மூலம் பற்றவைக்கப்பட்டு என்ஜினில் அதிவேகமாக செயல்பட உதவுகிறது. இது அதிக ஆர்பிஎம் ரெவல்யூஷன்ஸ் பெர் மினிட் கொண்ட என்ஜின்களுக்கு ஏற்றது. டீசல் டீசல் கார்பன் சங்கிலி சி டுவெல் சி டுவெண்ட்டி வரையிலான கனமான கார்பன் சங்கிலிகளை கொண்டது. கொதிநிலை சுமார் எழுநூறு டிகிரி சி முதல் முன்னூத்தி ஐம்பது டிகிரி சி வரை. பெட்ரோலை விட அதிக கொதிநிலை கொண்டது. பண்புகள்: பெட்ரோலை விட கனமானது, ஆனால் மண்ணெண்ணெயை விட லேசானது. அதிக ஆற்றல் அடர்த்தி கொண்டது, அதாவது ஒரு லிட்டர் டீசலில் ஒரு லிட்டர் பெட்ரோலை விட அதிக ஆற்றல் இருக்கும். இது கம்ப்ரஷன் இக்னிஷன் காம்ப்ரஷன் இக்னிஷன் மூலம் எரிகிறது. அதாவது என்ஜினில் உள்ள காற்று அதிக அழுத்தத்திற்கு உட்படுத்தப்பட்டு சூடாகி டீசலை தானாகவே பற்ற வைக்கிறது. பயன்பாடு: லாரிகள், பேருந்துகள், ரயில்கள், கப்பல்கள், பெரிய ஜெனரேட்டர்கள் மற்றும் விவசாய இயந்திரங்கள் போன்ற கனரக வாகனங்கள் மற்றும் இயந்திரங்களில் பயன்படுத்தப்படுகிறது. டீசல் என்ஜின்கள் அதிக இழுவிசை டார்க் மற்றும் எரிபொருள் சிக்கனத்திற்கு பெயர் பெற்றவை. மண்ணெண்ணெய் கெரோசீன். கார்பன் சங்கிலி சி டென் சி வரையிலான கார்பன் சங்கிலிகளை கொண்டது. இது பெட்ரோலை விட கனமானது, ஆனால் டீசலை விட சற்று லேசாகவோ அல்லது சமமாகவோ இருக்கலாம், அதன் பிரிப்பு முறையை பொறுத்து. கொதிநிலை சுமார் நூற்றி டிகிரி முதல் முன்னூறு டிகிரி வரை. பெட்ரோல் மற்றும் டீசலுக்கு இடைப்பட்ட கொதிநிலை கொண்டது. பண்புகள்: எளிதில் எரியக்கூடியது, ஆனால் பெட்ரோல் போல விரைவாக ஆவியாகாது. ஒரு குறிப்பிட்ட வாசனை கொண்டது. பயன்பாடு: வீடுகளில் சமையல் எரிபொருளாக, ஸ்டவ்களில், விளக்குகளில், ஹீட்டர்களில் மற்றும் சில வகையான ஜெட் என்ஜின்களுக்கான எரிபொருளாக ஜெட் ஃபியூவல் பயன்படுத்தப்படுகிறது. சில தொழில்துறை பயன்பாடுகளிலும் கரைப்பானாக சால்வெண்ட் பயன்படுகிறது. இந்த மூன்றும் ஒரே கச்சா எண்ணெயிலிருந்து வந்தாலும் அவற்றின் மூலக்கூறு அமைப்பிலும் கொதிநிலையிலும் உள்ள வேறுபாடுகள் காரணமாக அவை வெவ்வேறு என்ஜின்கள் மற்றும் பயன்பாடுகளுக்கு ஏற்றவாறு தனித்துவமான பண்புகளை பெறுகின்றன. இந்த வேறுபாடுகளை புரிந்து கொள்வது நம் அன்றாட வாழ்க்கையில் இந்த எரிபொருட்கள் எவ்வாறு செயல்படுகின்றன என்பதைப் பற்றிய ஒரு தெளிவான பார்வையை அளிக்கிறது. மிட்ரோல் சிடிஏ இந்த அற்புதமான அறிவியல் பயணம் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். இன்னும் இதுபோல அறிவியல் உலகத்தின் ரகசியங்கள் பற்றிய வீடியோக்கள் வேண்டுமென்றால் கமெண்ட் செக்ஷனில் அடுத்தது என்ன என்று எழுதுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அழுத்திவிடுங்கள். இது இலவசம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். செக்ஷன் ஃபைவ் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் இவை எங்கே பயன்படுகின்றன? இந்த மூன்று எரிபொருட்களும் பெட்ரோல், டீசல், மண்ணெண்ணெய் நம்முடைய அன்றாட வாழ்க்கையின் அடிப்படை தேவைகளாக மாறிவிட்டன. ஒரு நிமிடம் யோசித்துப் பாருங்கள், இவை இல்லாமல் நம் உலகம் எப்படி இருக்கும் என்று.
பெட்ரோல். நாம் காலையில் எழுந்து அலுவலகம் செல்ல, கடைக்குச் செல்ல அல்லது நீண்ட தூர பயணம் மேற்கொள்ள நம்முடைய பெரும்பாலான தனிப்பட்ட போக்குவரத்து பெட்ரோலைச் சார்ந்தே உள்ளது. நம்முடைய பைக்குகள், கார்கள், ஸ்கூட்டர்கள் என அனைத்தும் பெட்ரோலில்தான் இயங்குகின்றன. பெட்ரோல் இல்லாமல் நகரங்கள் ஸ்தம்பித்துவிடும், மக்களின் இயக்கம் நின்றுவிடும். இது வெறும் போக்குவரத்து மட்டுமல்ல, அவசர சேவைகளான ஆம்புலன்ஸ், காவல்துறையின் வாகனங்கள் என அனைத்துக்கும் பெட்ரோல் அத்தியாவசியம். டீசல். டீசல் இல்லாமல் நம் பொருளாதாரமே நின்றுவிடும். லாரிகள் இல்லாமல் பொருட்கள் ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்குச் செல்ல முடியாது. பேருந்துகள் இல்லாமல் லட்சக்கணக்கான மக்கள் வேலைக்குச் செல்ல முடியாது. விவசாய இயந்திரங்கள் இல்லாமல் உணவு உற்பத்தி பாதிக்கப்படும். ரயில்கள், கப்பல்கள் என பெரிய அளவிலான சரக்கு மற்றும் பயணிகள் போக்குவரத்து டீசலைச் சார்ந்தே உள்ளது. மேலும் பல தொழிற்சாலைகள், மருத்துவமனைகள் மற்றும் வணிக வளாகங்களில் மின்சாரம் தடைபடும் போது டீசல் ஜெனரேட்டர்கள்தான் கை கொடுக்கின்றன. நம் அன்றாடத் தேவைகளான உணவு, உடை, இருப்பிடம் என அனைத்தும் டீசல் போக்குவரத்தை நம்பியே உள்ளன. மண்ணெண்ணெய். கிராமப்புறங்களில் மின்சாரம் இல்லாத பகுதிகளில் மண்ணெண்ணெய் விளக்குகள் வெளிச்சம் தருகின்றன. பல வீடுகளில், குறிப்பாக குறைந்த வருவாய் பிரிவினரிடையே சமையல் எரிபொருளாக மண்ணெண்ணெய் ஸ்டவ்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இது வெறும் எரிபொருள் மட்டுமல்ல, பல குடும்பங்களின் அன்றாட வாழ்வாதாரத்தின் ஒரு பகுதி. இந்தியா போன்ற ஒரு பெரிய நாட்டில் எரிபொருள் நுகர்வு என்பது மிகப்பெரியது. ஒரு நாளைக்கு இந்தியாவில் சுமார் எட்டு மில்லியன் பேரல் பெட்ரோல் பயன்படுத்தப்படுகிறது என்று ஒரு கணக்கு சொல்கிறது. டீசல் அதைவிட அதிகம். உலக அளவில் ஒவ்வொரு நாளும் நூற்றுக்கணக்கான மில்லியன் பேரல் கச்சா எண்ணெய் வெட்டி எடுக்கப்பட்டு சுத்திகரிக்கப்பட்டு பயன்படுத்தப்படுகிறது. இந்த அளவு தேவை இருக்கும் வரை கச்சா எண்ணெய் தோண்டும் வேலை நிற்காது. இந்த எரிபொருட்கள் நம் வாழ்க்கையை எளிதாக்குவதோடு மட்டுமல்லாமல் உலகப் பொருளாதாரத்தின் அச்சாணியாகவும் விளங்குகின்றன. இவையே இல்லாமல் நம்முடைய நவீன உலகம் கற்பனை செய்ய முடியாத ஒன்று. செக்ஷன் சிக்ஸ் எதிர்காலம் என்ன? இவ்வளவு பயனுள்ள இந்த எரிபொருட்கள் மறுபுறம் சுற்றுச்சூழலுக்கு ஒரு பெரிய சவாலாகவும் இருக்கின்றன என்பதை நாம் மறுக்க முடியாது. பெட்ரோல், டீசல் போன்ற புதைபடிவ எரிபொருட்களை எரிக்கும்போது கார்பன் டை ஆக்சைடு போன்ற பசுமை இல்ல வாயுக்கள் வளிமண்டலத்தில் வெளியேற்றப்படுகின்றன. இது புவி வெப்பமயமாதல் மற்றும் காலநிலை மாற்றத்திற்கு முக்கிய காரணமாகிறது.
மேலும் சல்பர் டை ஆக்சைடு, நைட்ரஜன் ஆக்சைடுகள் போன்ற வாயுக்கள் காற்று மாசுபாட்டை அதிகரித்து மனிதர்களின் ஆரோக்கியத்திற்கும் சுற்றுச்சூழலுக்கும் பெரிய அச்சுறுத்தலாக அமைகின்றன. அதனால்தான் உலகம் முழுவதும் மாற்று எரிசக்தி ஆதாரங்களை நோக்கி ஒரு பெரிய மாற்றம் நிகழ்ந்து வருகிறது. எலக்ட்ரிக் வாகனங்கள், இவிஸ், மின்சாரத்தில் இயங்கும் வாகனங்கள் பெட்ரோல், டீசல் வாகனங்களுக்கு ஒரு முக்கிய மாற்றாக உருவாகி வருகின்றன. இவை பூஜ்ஜிய புகையை வெளியேற்றுவதால் காற்று மாசுபாட்டை குறைக்க உதவுகின்றன. பேட்டரி தொழில்நுட்பத்தில் ஏற்படும் முன்னேற்றங்கள், சார்ஜிங் உள்கட்டமைப்பு மேம்பாடு ஆகியவை எலக்ட்ரிக் வாகனங்களின் எதிர்காலத்தை பிரகாசமாக்குகின்றன. பயோடீசல் பயோடீசல் தாவர எண்ணெய்கள், விலங்குக் கொழுப்புகள் போன்ற உயிரிப் பொருட்களிலிருந்து தயாரிக்கப்படும் பயோடீசல் வழக்கமான டீசலுக்கு ஒரு மாற்றாக பார்க்கப்படுகிறது. இது குறைவான கார்பன் வெளியேற்றத்தை கொண்டுள்ளது. ஹைட்ரஜன் எரிபொருள், ஹைட்ரஜன் ஃபியூல். ஹைட்ரஜன் வாயுவை எரிபொருளாக பயன்படுத்தும் வாகனங்கள் தண்ணீர் மட்டுமே துணைப்பொருளாக வெளியேற்றுவதால் இது ஒரு மிகச் சுத்தமான எரிபொருளாக கருதப்படுகிறது. ஆனால் ஹைட்ரஜனை உற்பத்தி செய்வது, சேமிப்பது மற்றும் விநியோகிப்பது போன்ற சவால்கள் இன்னும் உள்ளன. சூரிய ஆற்றல், சோலார் எனர்ஜி, காற்றாலை ஆற்றல், விண்ட் எனர்ஜி. இந்த புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மூலங்கள் மின்சாரம் உற்பத்தி செய்ய பயன்படுகின்றன. இது மறைமுகமாக எரிபொருள் தேவையை குறைக்கிறது. ஆனால் இந்த மாற்று எரிபொருட்கள் வேகமாக வளர்ந்தாலும் இன்னும் பல ஆண்டுகளுக்கு நம்முடைய கனரக வாகனங்கள், லாரிகள், விமானங்கள், கப்பல்கள் மற்றும் சில தொழிற்சாலைகள் பெட்ரோல் மற்றும் டீசல் போன்ற புதைபடிவ எரிபொருட்களையே நம்பியிருக்க வேண்டிய சூழ்நிலை உள்ளது. முழுமையாக மாற்று எரிபொருட்களுக்கு மாறுவதற்கு உள்கட்டமைப்பு, தொழில்நுட்பம் மற்றும் பொருளாதார காரணிகள் ஒரு பெரிய சவாலாக உள்ளன. ஆகவே நாம் இப்போதைக்குச் செய்ய வேண்டியது என்னவென்றால், இருக்கும் எரிபொருட்களை திறமையாக பயன்படுத்துவது, எரிபொருள் சிக்கனத்தை மேம்படுத்துவது மற்றும் மாசு குறைக்கும் புதிய தொழில்நுட்பங்களை மேம்படுத்துவது. உதாரணமாக பிஎஸ் சிக்ஸ் போன்ற மேம்பட்ட எரிபொருள் தரங்கள், வாகனங்களில் உள்ள மேம்பட்ட எமிஷன் கண்ட்ரோல் சிஸ்டம்கள் போன்றவை இந்த திசையில் எடுக்கப்படும் நடவடிக்கைகளே. இந்த எரிபொருட்களை முழுமையாக அகற்ற முடியாவிட்டாலும் அவற்றின் பயன்பாட்டின் தாக்கத்தை குறைப்பது நம் அனைவரின் கடமையாகும். இன்று நாம் பார்த்தது பூமியின் ஆழத்தில் புதைந்திருக்கும் ஒரு கருப்புத் திரவம் எப்படி நம்முடைய நவீன வாழ்க்கையின் முக்கிய அங்கமாக மாறுகிறது என்பதைத்தான்.
கோடிக்கணக்கான ஆண்டுகளின் புவியியல் மாற்றம், அதிநவீன அறிவியல் மற்றும் மனித குலத்தின் தொழில்நுட்ப அறிவு ஆகியவை இணைந்து கச்சா எண்ணெயிலிருந்து பெட்ரோல், டீசல், மண்ணெண்ணெய் என்று பல வகை எரிபொருட்களை உருவாக்கும் இந்த பயணம் உண்மையிலேயே அறிவியலின் ஒரு அற்புதம். ஒவ்வொரு முறையும் நீங்கள் பெட்ரோல் பங்கில் நின்று உங்கள் வாகனத்திற்கு எரிபொருள் நிரப்பும்போது இந்த நினைவு வரும். இது வெறுமனே ஒரு எரிபொருள் அல்ல, இது கோடிக்கணக்கான ஆண்டுகள் பழைய ஒரு பயணத்தின் முடிவு மற்றும் நம் நவீன உலகின் தவிர்க்க முடியாத ஒரு அங்கம். இந்த அறிவியல் பயணம் உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள் மற்றும் கமெண்ட் செய்து உங்கள் கருத்துக்களை தெரிவியுங்கள். அடுத்த வீடியோவில் எலக்ட்ரிக் வாகனங்களின் பேட்டரி உண்மையில் எப்படி வேலை செய்கிறது என்று பார்க்கலாம். அதுவரை பாதுகாப்பாக பயணியுங்கள், அறிவியலின் அற்புதங்களை அனுபவியுங்கள்.